Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத காணொளியானது பங்குனி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 3/4/2025 அன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே நீச்சமாக உட்காரப்போகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில, அதாவது பங்குனி மாதம் 14ஆம் தேதி வரை, அதாவது இந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வரை கும்பமனையில் இருக்கார். அதன் பிறகு சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ அப்போ எங்கே போய் அமரப்போகிறார்? மீனமனையில் போய் அமரப்போகிறார். அப்போ மீனமனையில் இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இணைவு, அதாவது சூரிய பகவான் பங்குனி மாதம் முழுவதும் அங்கே மீனத்தில் இருக்க போகிறார், ராகு இருக்க போகிறார், சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் இருக்கிறார், புதன் பகவானும் வக்ரம் பெற்று இருக்க போகிறார். அப்போ இந்த 5 கிரகங்கள் இந்த பங்குனி மாதத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான நிலை இருக்கிறது, நாம் எப்படி இருக்கணும், ஸோ எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு சிறந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் 5 கிரகங்கள் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறது. உங்க ராசிநாதன் போய் 8ல் அமர்கிறது. உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அப்போ எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யணும். எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அப்போ பாசிட்டிவ் உணர்வுகளை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ 8ஆம் இடம் என்பது ஒரு வலிவேதனை என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அந்த இடத்துல கொடுக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வரவாக திடீர் இடமாற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வெளிநாட்டு சென்று வரக்கூடிய யோகங்கள், திடீரென்று குழந்தை பாக்கியம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. அதாவது சில சமயங்கள் டெம்ப்ட் ஆகும், கோபம் வரக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். அதுக்காக நீங்கள் இதாகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு உபத்திரவம். ஏன்னா 8ஆம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல 5 கிரகங்கள் போய் உட்காருது.
யார் உட்கார்றாங்க? உங்க ராசிநாதன் போய் உட்கார்றார். அப்போ உங்க ராசிநாதன் 8ல போய் மறைகிறார். அப்போ என்ன நெகட்டிவ் எண்ணங்களை தோன்றக்கூடிய தன்மை. சனி பகவானும் 8ல போய் மறைய போகிறார். 6க்குரியவன் 8ல போகிறார். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடக்கூடாது. 7க்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி போய் 8ல இருக்கார். அப்ப கலத்திர ரீதியில சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 8ல போய் அமர்கிறார். சுக்கிரன் யாரு உங்களுக்கு? 10க்குரியவன். தொழில் ஸ்தானத்தின் அதிபதி போய் 8ல உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில், வேலை, வியாபாரம் இந்த மாதிரி தொழில் அப்படிங்கிற சொல்லக்கூடியது போய் 8ல அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குடும்பாதிபதி போய் 8ல போய் அமரப்போகிறார். தனாதிபதி போய் 8ல இருக்க போகிறார். வாக்குஸ்தானாதிபதி போய் 8ல இருக்கார். அப்ப என்ன? அப்போ வாக்கு கொஞ்சம் கவனமா பார்த்து பேசணும் அப்படிங்கிற தன்மை வந்துருதா இல்லையா? அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஈகோ பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதுமானது. அப்ப ரெண்டாம் அதிபதி 8ல போய் இருக்கும்போது தனத்தில் ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள். தன வரவில் எந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்ப தன காரக கிரகங்கள் வலிமையாக இருக்கார். ஸ்தானபலத்தோட வலிமையா இருக்கும்போது பொருளாதார ரீதியில், பணம் ரீதியில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனா பணத்தை கையாளுகின்ற விஷயம் அங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப கொடுத்தால் வருமா வராதா? அப்போ வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. அப்ப யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மூன்றாம் அதிபதி போய் 8ல மறைகிறார். அப்ப என்ன, ஜாமீன் கையெழுத்து போடலாமா? போட்டால் என்ன ஆகும்? அந்த பிரச்சனை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. அப்போ மனம் தெளிவில்லாத தன்மை ஏற்படும். எதையாவது ஒன்று செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு கஷ்டத்தை படக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். அப்போது இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு பணத்தை கொடுப்பது, ஸோ இந்த விஷயத்தில் தவிர்ப்பது நலம். ஆனால் அதே சமயத்தில் லாபாதிபதி போய் 8ல இருக்கார். 8 11 கனெக்ட் ஆகுதா? அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருமா? அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு தேடி வரும். என்ன வரும்? வெளிநாட்டு உத்தியோகம் போக வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கும். திடீர்னு விசா கிடைச்சிரும், வேலை கிடைச்சிரும். ஒரே வாரத்தில் பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே போய் செட்டில் ஆகணும், புதிய என்வாயர்மெண்ட்டில் காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கும். குழந்தைகளை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சில தன்மைகளை ஒரு சில சிம்மராசினருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ தன விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு தன காரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்குது. அப்ப தனம் வந்து கொண்டு இருக்கும். ஆனா அந்த தனஸ்தானத்தின் அதிபதியான புதன் போய் 8ல மறைஞ்சிருக்கார். ஸோ அங்கதான் ஒரு பிரச்சனை. அப்ப தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம்.
சரி, சுகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தொந்தரவு வந்துருமா? எல்லாம் போய் 8ல் உட்கார்ந்துருக்கே, அப்போ ஹெல்த்தை பார்க்கணும் கண்டிப்பாக, அதில் எந்த குறைவு கிடையாது. நம்முடைய ஹெல்த்தை சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக தேவை. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அது வாங்கலாமா? நிச்சயமா வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். வலி வேதனை. 8ஆம் இடம் என்பது இந்த 4 வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. ஆனால் என்ன, இது வாங்கலாமா அது வாங்கலாமா, இந்த வண்டி வாங்கலாமா அந்த வண்டி வாங்கலாங்கிற குழப்பம் ஏற்படுத்திடும். இந்த இடத்த வாங்கலாமா அந்த இடத்த வாங்கலாமா, இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை சொல்றாங்களே அப்போ இது போகலாமா, இந்த மாதிரி மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. டாக்குமெண்ட்டுக்கு காரகரமான புதனும் போய் அங்கே 8ல் போய் மறைஞ்சு ராகுவோடு இருக்கார் அல்லவா, அப்போ டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு வில்லங்கம் வரும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ ஒரு இடத்த இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு சைட் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அணுகும் போது வாங்கும் போது டாக்குமெண்ட் பக்கவா இருக்காங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணி வாங்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். 5க்குரியவன் போய் 10ல் தான் இருக்கார். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறது, குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மை, என்ன கொஞ்சம் மறதி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்தோம்னா பிரச்சனை இல்லை. என்ன குடும்பத்தை விட்டு ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, இல்லை ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு உகந்ததாக இந்த சிம்மராசி மாணாக்கர்களுக்கு அமையும். ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த ஆறுக்குரியவன் 8ல் போய் அமர்கின்ற காரணத்தால் 6 கடன் நோய் எதிர்ப்பு பகை, 8 வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம். அப்போது இந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. எதிர்ப்புன்னு வருதுன்னா விலகி போகிறது நல்லது, புத்திசாலித்தனம். எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டாக்கும். வேலையில் சக ஊழியர்களோட ஒரு நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது, நீங்கள் நல்லதே செஞ்சாலும் எதையாவது ஒரு கெட்டது அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆறுக்குரியவன் 8ல் போய் மறைகிறார். அப்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும், திடீர்னு வேலை கிடைக்கும். ஆனால் வேலையில் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது இருக்கும். அதனால் வேலை இல்லை என்று சொல்லவில்லை, வேலை உண்டு. ஆனால் வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் உண்டு, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திடீர் ப்ரமோஷன் கொடுக்கும்.
ஒரு துறை ரீதியான ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. அது புதிய என்வாயர்மெண்ட்டாக இருக்கும். புதிய, அதாவது மற்றவர்களை ஒரு புதிய என்வாயர்மெண்ட் போகும்போது அங்கே ஒரு மாதிரி இருக்கும் அல்லவா, அந்த தன்மையை கொடுக்குமே தவிர வேலையில் உங்களுக்கு எந்த பாதிப்பை உருவாக்காது. ஆனால் வேலையை அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுவிடக்கூடாது இந்த சிம்மராசி என்பவர்கள். இனி வருகின்ற 2.5 வருடங்களுக்கு வேலை அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். கோவப்பட்டு டென்ஷன் போட்டு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறதுங்கிற விஷயத்தை மட்டும் கையில் எடுக்கக்கூடாது. இதை ஆணித்தரமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் என்ன கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும், அவ்வளோதான். திருமண விஷயத்தில் எந்த தடையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. தந்தைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் 8ல் இருக்கிறனால தந்தையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் இந்த சிம்மராசி என்பர்கள். ஏன்னா தந்தை போய் 8ல் மறைஞ்சிருக்கார், ராகுவோடு இணைகிறார். ராகு என்கின்ற பாம்பு கிரகத்தோடு இந்த சூரியன் இந்த மாதம் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்துல தந்தையை சரியாக பார்த்து கொள்வதும் தந்தையோட ஒரு நல்ல அந்நூனியத்தை பேணிக் கொள்வதும் நன்று. இல்லைன்னா ஏதாவது ஒரு தந்தை வர்க்கத்தோட ஒரு கசப்புணர்வு கொடுக்கக்கூடிய தன்மையை கிரியேட் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொல்றேன். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்வது நல்லது தான். லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ல் போயிருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இல்லை என்று நான் சொல்லவில்லை, நடக்கும். பட் இருந்தாலும் ஒரு இக்கு வைத்து கொண்டு ஒரு புள்ளி வைத்து ஒரு கோலம் போட்டு பார்க்கணுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க இந்த சிம்மராசி என்பர்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்று எடுத்துக்கொண்டால் இந்த சிம்மராசி என்பர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று சிவபெருமானை, அந்த ஈஸ்வரன், அந்த அம்மாவை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறுவதற்கு ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை சென்று வழிபடுவதும், ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய குல தெய்வத்துக்கு சென்று வழிபடுவதும் உத்தமம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் நிச்சயமே இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்திகளும் மாறும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு வெற்றி உறுதி, எப்போ நமக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.